மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக செவ்வாய் பயிற்சியை தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். மற்ற பயிற்சிகள் நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட செவ்வாய் பயிற்சி ஒரு அற்புதமான பலனை தரும். அதை நான் தொடர்ந்து நான்கு ஐந்து வருட காலமாக மாயன் மயலன்னு சொல்லிட்டு வரேன். ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியே முக்கியத்துவம் தரப்பட்ட அதுவே முதன்மையாக இருந்து சொல்லப்பட்டது. செவ்வாய் பயிற்சியின் ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி என் குருவினால் எனக்கு வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியை பற்றி பேசுவதன் மூலம், இந்த பயிற்சியை பற்றி தெரிந்து கொள்வதன் மூலம் வாழ்வில் எத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் அதை எளிதில் கடந்து விடலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது செவ்வாய் பயிற்சி, அந்த செவ்வாய் பயிற்சி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜூலை, அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதாவது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரை, அதாவது பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு கன்னி செவ்வாயாகத்தான் பலன் தரப்போகின்றார். இந்த கன்னி செவ்வாயாக பலன் தரக்கூடிய செவ்வாய் மேஷ ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எத்தனையோ பயிற்சிகள் காலங்களை கடந்தாலும் கூட, நம் வாழ்வுக்கு ஒரு தெளிவான முடிவை தரவிட்டாலும் கூட, கலங்கிய நம் கண்களுக்கு அந்த கண்ணீரை துடைக்காவிட்டாலும் கூட, செவ்வாய் பயிற்சி மாயன் மயிலான தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். கொஞ்சம் கவனமா நிதானமா கேட்டாலே போதும், எத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் எளிதில் கடந்து விடலாம். தனித்து நின்று போராடுகின்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கை கிடைக்கும். Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி மேஷராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். செவ்வாய் பயிற்சி. மீனம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான தருணம், அருமையான ஒரு சந்தர்ப்பம். காரணம் என்னன்னா, நவ கிரகங்களும் உங்களை விட்டு நகர்ந்துகின்ற வேலையிலைங்க எந்த கிரகமும் எந்த விதத்திலும் உங்களுக்கு எந்த விதத்திலும் பயன் தராத ஒரு காலகட்டம். விதியோ இல்லை தசாபுக்தியோ ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த வகையில் மீனராசியை பொறுத்த வரைக்கும் முழுமையான பலனை யாராலும் சொல்ல முடியாத ஒரு காலகட்டம்.
காரணம் என்னன்னா சனி பகவானுடைய விளையாட்டு தான். சனி பகவான் மட்டும் கிடையாதுங்க, மீனராசியை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய இடமாக இருந்தாலும் கூட, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்தாலும் கூட இப்ப வக்ர பயிற்சியாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் மேஷத்தை தலையாக கொண்டால் பாதமாகத்தான் மீனத்தை கொள்வார்கள். அந்த வகையை பார்க்கும் பொழுது பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துல படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்திய ஒரு ராசி எதுன்னா மீனம். இதை இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் யாராலுமே முழுமையான பலனை சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, என்னுடைய அனுபவத்துல நவ கிரகங்களுடைய நிலைப்பாடு தான். ஆனால் ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. தவிச்ச வாய்க்கு தண்ணி மாறிங்க, பசித்த வயிறுக்கு உணவு மாறிங்க, அடர்ந்த வனத்திலே தனிமையில் இருக்கும் பொழுது ஒரு பயங்கலந்த ஒரு வாழ்வு. அப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு குரல் கேட்பது போல ஒரு அருமையான கிரகம், ராஜ கிரகங்கள்னு சொல்லுவாங்க. ஆத்மகாரகன் சூரியனையும் குருவையும். ஆனா மூன்றாவதா ஒரு கிரகத்தை என்னுடைய அனுபவத்துல சோழி பிரத்தனத்துல நான் சொல்லுவேன், அதுதான் செவ்வாய். செவ்வாயும் ஒரு ராஜ கிரகத்துக்கு இணையானது. ஏன்னா அந்த ராஜாவை மட்டுமல்ல, மக்களை மட்டுமல்ல, காக்கின்ற ஒரு சேனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிகாரம் படைத்த துறைகள் அத்தனையுமே இவனுடைய கட்டுப்பாட்டுல, இவனுடைய காரகத்தன்மையில தான் இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த செவ்வாய் பயிற்சியை ஒரு நான்கைந்து வருட காலமா சோழி பிரசனம் மூலமா நான் மாயன் மயில மட்டும்தான் நான் சொல்லிட்டு வரேன். மற்றவர்களெல்லாம் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி சொன்ன பொழுது நான் செவ்வாயை சொன்னேன். காரணம், அற்புதமான ஒரு காரகத்தன்மை உடையவர். முருகனை தெய்வமாக கொண்டவர் மட்டுமல்ல, மகாகணபதியை அந்த அங்காரப்பதியை அடைவதற்கு ஒரு கர்த்தாவாக கொண்டவரும் செவ்வாய் தான். ஒரு மனிதனுக்கு இவன் மட்டும் நற்பலனை தந்து விட்டார், இவன் மட்டும் சரியாக அமைந்து விட்டாலே போதுங்க, பயமே வேண்டாங்க. பார்த்தீங்கன்னா மா மன்னர்களாக இருந்தாலும் சரி, அரசு துறையில, தீயணைப்பு துறையில, காவல்துறையில, நீதித்துறையில தலைமைதாகுகின்ற எல்லா துறைக்கும் சொந்தக்காரன் யாருன்னா செவ்வாய் தான். அப்படிப்பட்ட செவ்வாய் மீனராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சியில எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் பார்க்க போகின்றோம். மீனராசி, மீனராசியிலே இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலாம் பாதம், மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி, மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி. மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். நான் சொன்னேன் அல்லவா, தவித்த வாய்க்கு ஒரு தண்ணீர் என்று சொல்வதைப் போல மூச்சு திணறுது, கொஞ்சம் சுவாசிக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் அப்படின்னு இருக்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. குறுகிய கால பயிற்சி தாங்க செவ்வாய். ஆனாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையில நாம் இழந்தது என்ன இருக்கின்றது, என்ன கொண்டு வந்தோம், என்று கொண்டு செல்ல போகிறோம் சொல்லலாம். ஆனால் இருக்க வரை வாழ்ந்து தானே தீர வேண்டும். அந்த வகையில ஒரு அருமையான சந்தர்ப்பம். உங்களின் தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். நல்லா பாருங்க, எதுக்கெல்லாம் இவன் அதிபதினு பாருங்களேன். உங்களுடைய தனத்துக்கு, பொருளாதாரத்துக்கு, செல்வ செழிப்பிற்கு, கொடுத்த வாக்குக்கு, வாக்கு மட்டும் கிடையாதுங்க, ஸ்தானாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இது அற்புதமான ஒரு நிலைக்கு எதெல்லாம் ஒரு மனிதவனுக்கு அடிப்படை தேவையோ அதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அது மட்டுமா, ஏழாம் வீட்டில் அமர்ந்து பலன் தரப்போகின்றார். இந்த செவ்வாய் இந்த செவ்வாய் பயிற்சியில மீனராசிக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து முழுமையான பலனை தரப்போகின்றார். வாக்குவாதம் செய்வதை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள், போதும். ஏன் காரணம் என்னன்னா அந்த வாக்குஸ்தானம், வாக்குவாதம், வீண் வாக்குவாதம். நம்ம வேலை என்னங்க, அதை மட்டும் பாருங்க. யார் எப்படி போனா நமக்கு என்னங்க, அந்த ஒரு சுயநலம். சுயநலமும் என்னுடைய அனுபவத்தில் சிறிய சுயநலக்காரம்பாங்க, தப்பு இல்லைங்க. நாம பொதுநலம் பார்த்து பார்த்து தானே நம்ம வாழ்க்கையில இவ்வளவு கண்ணீர் சிந்தணும், எத்தனை ஏமாற்றங்களை சந்தித்தோம். தனக்குன்னு ஒரு நிலை சுயநலமாக சில விஷயத்துல இருப்பது இந்த காலகட்டத்தில் மீனராசிக்கு இருந்து தான் பார்ப்போமே. நமக்கு ஒரு நன்மை வருதுன்னா நம்ம இருந்து பார்க்கலாம், தப்பே கிடையாதுங்க. ஜென்ம சனி, அதே நேரத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அது சனி வக்ரமானாலும் கூட கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரே ஒரு விஷயத்துல தாங்க சொல்ற பேசுற வார்த்தை, அதை தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். மீனராசிக்கு செவ்வாய் எப்படி இருக்கிறாரு, அவர் எது எதுக்கெல்லாம் ஸ்தானாதிபதி இருக்கிறார், தன குடும்ப வாக்கு, இந்த மூணுக்கும் ஸ்தானாதிபதி யாருன்னா செவ்வாய் தான். யாரு உங்களுக்கு மீனத்துக்கு கொஞ்சம் கவனமா இருந்துட்டாலே போதும், அற்புதமான பலன். இழப்பதற்கு இனி என்ன இருக்கின்றது, இழப்பதற்கு இனி என்ன இருக்கின்றது? மண்ணு பெண்ணு பொண்ணு மூன்றையும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இழந்து தவித்த உங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம், குறுகிய கால சந்தர்ப்பம், சீஸ் ஆப்பர்ச்சுனிட்டின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஒரு வாய்ப்பு கிடைத்தால், ஒரு நல்ல சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சதுன்னா நான் இன்னைக்கு எங்கேயோ வந்திருப்பேனே என்று சொல்வார்கள் அல்லவா? அந்த வாய்ப்பு இந்த நாற்பத்தெட்டு நாட்கள். ராசியின் ஐந்தாவது வீட்டுக்கு செவ்வாய் சென்றுள்ளார், வந்துள்ளார். அதே நேரம் இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி எதில் கிடைக்கும்? வாழ்க்கையில, குடும்பத்துல, தொழிலில் எங்கெல்லாம் தோல்வியை சந்தித்தீர்களோ அதெல்லாம் வெற்றியாக மாறுகின்ற அருமையான சந்தர்ப்பத்தை செவ்வாய் மீனராசிக்கு வழங்கப் போகின்றார். தொழில் ரீதியாக நல்ல லாபத்துடன் வளர்ச்சி ஏற்பட போகின்றீர்கள். ஒரு தொழில், நமக்குன்னு ஒரு தொழில் இல்லை, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லை. அரசு துறையில எவ்வளவோ முயற்சி பண்றோம், ஒரு வேலை கிடைக்கல. அத்தனையும் மொத்தமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான சந்தர்ப்பம். அரசு துறையில ஆதாயம் பெறுவதற்கும் காவல்துறை, நீதித்துறை, தீயணைப்புத்துறை போன்ற ஒரு உன்னதமான தலைமை பதவியில் சென்று அமர்வதற்கான அருமையான சந்தர்ப்பம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி மீனராசிக்கு அமைத்து தரப்போகின்றது. வருமான வழிகள் அதிகரிக்கும். எந்த விதத்திலும் சொல்ல முடியாத வகையில பல வகையிலும் வருமானத்திலிருந்து வந்த தடைகளும் தடங்களும் நீங்கி ஒரு வருமானத்திற்கு ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு வழி பிறக்கின்ற ஒரு சூழ்நிலையை செவ்வாய் மீனத்திற்கு அமைத்து தருகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, மாணவர்களை பொறுத்தவரைக்கும் படிப்புல கவனம் இல்லாம ஏனோ தானோ என்று இருந்த அந்த நிலை மாறி படிப்பினுடைய தன்மையும் எதிர்கால நலனை கருதி தன்னுடைய வாழ்க்கையில படிப்பினுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்கின்ற ஒரு அருமையான சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். அற்புதமான ஒரு காரகத்தன்மை. கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டால் மட்டும் போராது, அந்த அந்யோன்யன்னு சொல்வாங்க. கவிஞர் சொல்வார்கள், பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும். அதாவது அது அடுத்து அடுத்த வரியை பாருங்க, கணவனின் துணையோடு தானே காமத்தை வென்றாக வேண்டும். அந்த உறவுங்க, அந்த உறவு வேணும். அர்த்தமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வதில் என்னங்க இருக்கு? அந்த வகையில பார்க்கும்போது அந்த அர்த்தத்தை, அந்யோன்யத்தை புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான தன்மை, பிரிந்து பிரிந்து விடுகின்ற ஒரு சூழ்நிலை, பிரிந்தே விட்ட ஒரு சூழ்நிலை இருந்த கணவன் மனைவி உறவு கூட ஒன்று சேருகின்ற ஒரு தன்மையை செவ்வாய் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதனால பணவரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதே நேரத்தில் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானமா தேருங்க. தானுண்டு தன் வேலை உண்டு இருப்பது மீனராசிக்கு சிறப்பு. குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்து செல்லவும். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மாறும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான அற்புதமான வழி இத்தனையும் கிடைக்கும். ஆனா அதே நேரத்துல இத்தனையும் கிடைத்தால் மட்டும் எல்லாருக்கும் கிடைச்சிருமா? மீனராசியில் இருக்கிற எல்லாருக்குமே இத்தகைய பலன் கிடைக்குமா? நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள் மொத்தமாக அமைய வேண்டுமானால் இறையருள் வேணும். இந்த நேரத்துல உங்களுக்கு தேகபலம் வந்துவிடும் செவ்வாயினால, மனோபலம் கிடைத்துவிடும் செவ்வாயினால, அந்த தெய்வ பலம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அற்புதமான ஒரு காலகட்டம். தெய்வ பலம் உங்களுக்கு துணை இருந்து விட்டால் தடுக்கி தவறி தவழ்ந்த உங்க வாழ்க்கையில நிமிர்ந்து நேராக நடக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலம் இந்த காலகட்டம். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பதற்கும், குடும்பத்துடன் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கும், பிரிந்தவர் ஒன்று கூடுவதற்கும், வாங்கிய கடனை அடைப்பதற்கும், நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்கில் தீர்வதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம், அருமையான ஒரு வாய்ப்பு. செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தெய்வம் முருகன் என்று சொன்னேன் அல்லவா, அந்த அங்கார பதவியை தந்தவர் கணபதி. இந்த தெய்வ பலத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேர்த்துக் கொள்வீர்களானால், முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பா பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று இந்த மூன்று பேருங்க, மகரம், கும்பம், மீனம், இந்த மூன்று பேரும் சனி பகவானுடையனால கர்மாவுக்கேற்ற பலனை தத்தளித்து போய்விட்டீர்கள்.
அந்த வகையில் இந்த மூன்று ராசியிலும் குறிப்பாக மீன ராசிக்காரர்கள் எந்த நாளாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் அந்த ஆலயம் காலையில் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்து அவர் பாதம் பற்றி கொஞ்சம் நேரம் இருந்துட்டு தான் வாங்கலை. உடனே அபிஷேகம் பண்ணால் வணங்கணும்னு ஓடாமல் ஒரு ஒரு மணி நேரம் இருந்து, அதாவது நம்முடைய கவலையும் கண்ணீரையும் தீர்ப்பவர் உறவு மட்டுமல்ல, தெய்வமும் கூட தான். அதுல இந்த பாத சனீஸ்வரருக்கு அற்புதமானது. இடது கையில வில்லம்பு, வலது கையில சிவலிங்கம் தாங்கிய வடிவம். அங்கு மனமுருக வழிபட்டு அப்படியே நேராக வாங்க. திருத்தணி முருகன் செவ்வாய்க்கு அவன் தாங்க தலைவர். முருகா என்று மனமுருக பிரார்த்தனை செய்வதன் மூலமாக செவ்வாயினுடைய பலம் அதிகரிக்கும். அதாவது பலன் பெற்றால் மட்டும் போராது, அந்த பலனை தக்க வச்சுக்கணுங்க. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல கணவன், நல்ல செல்வம், நல்ல பட்டம் பதவி இருந்தால் மட்டும் போராது, அனுபவிக்கணும். அதை தரக்கூடியவன் சுப்பிரமணியன். அந்த முருகனை ஒரு முறை வழிபாடு செய்வீர்களானால் இந்த செவ்வாய் பயிற்சியில பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துல அதிக நற்பலனை பெறக்கூடிய ஒரு ராசியாக மீனம் ராசி திகழும்.